அம்மை காமாட்சி உமையே.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இன்றைக்கி என்னோட வீடியோவில் இந்த வருஷம் ஆடி 3வது வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் செஞ்ச திருவிளக்கு பூஜையை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம எந்த வெள்ளிக்கிழமைனாலும் பரவாயில்ல, ஆடி மாதத்தில் வர 5 வெள்ளியில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் வீட்டில் குத்து விளக்கு பூஜை செய்யறது ரொம்ப விசேஷமானது, நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது. நான் எப்போவுமே ஒவ்வொரு வருஷமும் ஆடி 3வது வெள்ளிக்கிழமையில் எங்கள் வீட்டில் திருவிளக்கு பூஜை நான் செஞ்சிடுவேன். இந்த வருஷம் நான் உங்களோட அதை ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே நான் தேர்ஸ்டே ஈவினிங்கே மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். பூ வாங்கிட்டு வந்த உடனே தனித்தனியாக கவரில் போட்டு வச்சாச்சு. காம்பு இருக்கிறது, ரோஸ் தனியாக, காம்பு இல்லாமல் உருளைக்கு போடுறது, தூள் பூ எல்லாமே தனித்தனியாக கவர் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இது அடுத்த நாள் ஃப்ரைடே பூஜை ரூம் எல்லாமே தேர்ஸ்டேவே க்ளீன் பண்ணி வச்சதால் பூ போட்டுட்டேன். ஆஃப்டர்நூன் டைமில் தான் நான் வந்துட்டு இந்த வேலை எல்லாமே செஞ்சிடுவேன். சாமி எல்லாருக்குமே பூ போட்டுட்டு அடுத்தது நம்ம விளக்கு பூஜை செய்யறதுக்கு முக்கியமானது ஒரு குத்து விளக்கு. அது வெள்ளினாலும் பரவாயில்ல, பித்தளைனாலும் பரவாயில்ல, ஆனால் எவர் சில்வர் மட்டும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. குத்து விளக்குக்கு வந்து நம்ம நல்ல மங்களகரமாக வந்து நம்ம குங்குமஞ்சளை வச்சு அலங்காரம் பண்ணிக்கணும். ஏன்னா விளக்குல மேல் பாகத்தில் வந்துட்டு பார்வதி தேவியும், நடுப்பாகத்தில் மகாலட்சுமியும், அடிப்பாகத்தில் சரஸ்வதி தேவியும் இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம குத்து விளக்கை வச்சு தான் பூஜை பண்ணணும். நம்ம காமாட்சி அம்மன் விளக்குலலாம் வந்து விளக்கு பூஜை செய்யக்கூடாது. அதனால் நான் எப்போவுமே குத்து விளக்கில் வந்து நல்ல அலங்காரம் பண்ணிப்போம். ஏன்னா அந்த 3 அம்மனுமே வந்து நமக்கு குத்து விளக்கில் தான் குடிக்கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்கள வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் நார்மலாக பூ போட்டாலும் ஓகே, ஆனால் வாசனையான பூ இருந்ததுன்னா போடுறது ரொம்ப நல்லது. மேல் இன்னும் வந்துட்டு நீங்கள் தாமரைலாம் வச்சு அலங்காரம் பண்ணிங்கன்னா இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சிம்பிளாக சாமிக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். என்னோடய குத்து விளக்குக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேலே அழகாக ரோஸ் வச்சுட்டு சாமந்தி பூ, நடுவில் வந்து ஜடை வச்ச மாதிரி சாமிக்கு பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். இந்த குத்து விளக்கு பூஜை பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் தான் செய்யணும். 6 மணிக்கு மேலே தான் விளக்கு வச்சுட்டு குத்து விளக்கு பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். இது நம்மளால் வீட்டில் செய்ய முடியல, குத்து விளக்கு பூஜை செய்ய ஆசையாக இருக்குது, ஆனால் வீட்டில் செய்ய முடியலன்னா பக்கத்தில் கோவிலில் வந்து கண்டிப்பாக செய்யவாங்க. நீங்கள் வந்து அதில் கலந்துக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போது விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனையில் வாழை இலை போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் விளக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மனை விரித்து மனைக்கு மேலே நம்ம கோலம் போட்டுட்டு பித்தளை தட்டு வச்சிருங்க. அதில் பச்சரிசி தூவி அதுக்கு மேலே நம்ம அலங்காரம் பண்ணியிருக்கிற குத்து விளக்கை வச்சிடணும். குத்து விளக்குக்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று விட்டுட்டு பஞ்சு திரி நல்லா கனமாக திரித்து போட்டுக்கோங்க. திரியும் எண்ணெயும் நல்லா இருக்கணும். திரி வந்து நல்லா கனமாக திரித்து போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப நேரம் எரியணும், நின்று எரியணும். இதுக்கு இந்த பூஜையில் இன்றைக்கி நான் அர்ச்சனைக்கு பயன்படுத்த போகிறது குங்குமம், சுட்டி காஜுலு, பூ சுட்டி காஜலுன்றது நமக்கு எல்லா கடையிலுமே கிடைக்கும். சின்ன சின்னதாக இருக்கும். தெலுங்குல வந்து சுட்டி காஜலும் சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக கண்ணாடி வளையல். அதை லக்ஷ்மி பூஜை கூட நம்ம பயன்படுத்தலாம், ரொம்ப நல்லது. நம்ம எந்த ஒரு பூஜையும் செய்யறதுக்கு முன்னாடி வாசல்லேருந்து விளக்கேற்றிட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு தான் அடுத்து நம்ம பூஜையை தொடங்குவோம். அதே மாதிரி நான் வாசல்லலாம் விளக்கேற்றிட்டு காமாட்சி அம்மன் விளக்கேற்றிட்டு ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாமே ஏற்றி வச்சுட்டேன். அடுத்தது நம்ம குத்து விளக்கு ஏற்ற வேண்டியதுதான். குத்து விளக்கு ஏற்றும் போது நம்ம ஓம் ஒளிர் வளர் விளக்கே போற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஏற்றணும். இல்லைன்னா உங்களுக்கு விளக்கு மந்திரங்கள் தெரியும் அப்படின்னா விளக்கே திருவிளக்கே வேந்தனுடன் பிறப்பே அந்த மந்திரங்கள் தெரியும் அப்படின்னா அந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே நம்ம விளக்கு ஏற்றிடணும். விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு நம்ம பூஜை செய்ய உட்காரணும். பூஜை செய்யறதுக்கு நம்ம வெறும் தரையில் உட்காரக்கூடாது. மனையோ பாயோ போட்டு தான் நம்ம சப்பங்கள் போட்டு அழகாக உட்காரணும். உட்காந்து ஃபஸ்ட்டு நம்ம முழுமுதல் கடவுளான விநாயகரோட மந்திரங்களை சொல்லி அவருக்கு பூஜையை செஞ்சிடணும். அவருக்கு பூவால் அர்ச்சனை பண்ணி பூஜை முடிச்சிடணும். அடுத்து நம்மளோட குலதெய்வத்தை வணங்கிட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். குத்து விளக்கு பூஜைக்குன்னு போற்றிகள் 108 போற்றிகள் இருக்குது. நீங்கள் கூகுளில் திருவிளக்கு போற்றி அப்படின்னு போட்டிங்கன்னா சர்ச் பண்ணால் கிடைக்கும். அந்த வந்து ஒவ்வொரு போற்றிக்கு பூவால் குங்குமத்தால் நம்ம வச்சுருக்க சுட்டி காஜுலால் நான் வந்து ஒரு 30 30 அடிகளுக்கு வந்து பூ குங்குமம் அப்படியே மாற்றி மாற்றி செஞ்சுட்டே வந்தேன். நம்ம அர்ச்சனை பண்ணும்போது மேலேருந்து சரஸ்வதி தேவிக்கு, மகாலட்சுமிக்கு, சரஸ்வதிக்கு மேலேருந்து நம்ம ஒவ்வொருத்தருக்குமே அதை சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம கீழே வச்சிருக்க தட்டில் போடணும். அப்படியே சும்மா போற்றி போற்றின்னு சொல்லிட்டு போடக்கூடாது. அடுத்தது நம்ம குங்குமம் அர்ச்சனை பண்ணும்போது பக்கத்தில் ஒரு வெத்தலையோ இல்லை ஒரு கிண்ணமோ வச்சுட்டு அந்த குங்குமத்தை அதில் போட்டுகிட்டே வரணும். அதே இந்த மாதிரி நம்ம செய்கிற அந்த குங்குமத்தை வந்து நம்ம பூஜை முடிஞ்ச பிறகு நம்மளோட நெத்திலையும் திருமாங்கலத்தையும் வச்சுக்கிட்டு மீதி இருக்க குங்குமத்தை நம்மளோட டெய்லி யூஸ் பண்ணுற குங்குமச்சிமிழில் போட்டு வச்சுட்டு தினமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கும் வந்து நம்ம கொடுக்கலாம். கடைசியாக நம்ம சாமிக்கு தீபாராதனை காமிச்சிடணும். கற்பூரம் இல்லைன்னா நெய் தீபாராதனை, உங்களுக்கு என்ன பண்ணுவீங்களோ டெய்லி வீட்டில் என்ன பண்ணுவீங்களோ தீபாராதனை காமிச்சிட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் படைச்சிடும். நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல், பால் பாயாசம், பழம் என்னவோ உங்களால் முடிஞ்சதை நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு அடுத்து தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிடணும். இந்த திருவிளக்கு பூஜையை வந்து நீங்கள் பௌர்ணமி அமாவாசை நாட்கள்லையும் செய்யலாம். இல்லைன்னா ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில செய்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லதும் கூட. நான் எப்பவுமே ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமைகளை தான் திருவிளக்கு பூஜை எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக நான் இப்படி தான் செய்வேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோட சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் குத்துவிளக்கு பூஜை செய்யணுன்ட்டு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் இந்த 4th week இல்லை 5th week வந்து உங்கள் வீட்டில் செய்யுங்க. Thank you, bye.